முருகா போற்றி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் ஹே அன்பு குழந்தையே உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்துள்ளது என நம்பு உனது கடமை எதுவாயினும் மகிழ்ச்சியுடன் செய் உனது நம்பிக்கையும் செயலும் ஊக்கமும் எந்த அளவிற்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றி விரைந்து வந்து சேரும் உன் வாழ்க்கையில் நீ அதீத கஷ்டங்களை பார்த்திருக்கின்றாய் பல முறை காயப்பட்டிருக்கின்றாய் அதனால் உன் இதயம் உடைந்து இருக்கின்றது சில வேளைகளில் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு இருக்கின்றாய் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துயரங்கள் மட்டும்தான் எதுவும் தொடர்ந்து நிகழும் என்று நினைக்காதே அப்படி நினைத்தாயானால் உன்னால் நகரவே முடியாது இப்பொழுது நான் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் முழுவதுமாக நீக்கி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க ஒரு வழி கூறுகின்றேன் கவனமாக கேள் உன் சுமைகள் எல்லாம் குறைந்து நீ நினைத்தவற்றை எல்லாம் அடைய வேண்டுமென்றால் நீ முழு நம்பிக்கையுடனும் உறுதியான பக்தியுடனும் என்னை பூரண சரணாகதி அடைய வேண்டும் இதை தவிர நீ செய்யக்கூடியது வேறு எதுவும் இல்லை அப்படி என்னை சரணடைந்தால் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் சூழலிலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல நான் துணை புரிவேன் உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு சிறு சிறு விஷயத்திலும் தேவைகளை கண்காணித்துக் கொண்டு அவைகளை அவ்வப்போதே பூர்த்தி செய்வேன் என்னை நீ கடவுள் என்றோ சத்குரு என்றோ மகான் என்றோ அல்லது மனிதனாகவோ நினைத்துக்கொள் உன் தாயாகவோ தந்தையாகவோ சகோதரனாகவோ அல்லது நண்பனாகவோ பாவித்துக்கொள் நீ எப்படி என்னை நினைத்தாலும் எந்த உறவாக என்னை பாவித்தாலும் என்னிடம் முழு சரணாகதி அடைவதை உன் வாழ்வின் குறிக்கோளாக இருக்கட்டும் உன் தாயையும் தந்தையையும் எப்போதும் வேணும் சந்தேகத்தை இருக்கின்றாய் நான் உன்னை கவனித்துக் கொண்டுத்தான் இருக்கின்றேன் ஒவ்வொரு முறையும் உன் வேண்டுதல்களை வைத்த பின்பும் இது நடக்குமா இது கிடைக்குமா என்று சிறு சந்தேகம் உன் மனதில் ஒழித்துக் கொண்டே தான் இருக்கின்றது பூரண சரணாகதி என்பது என் நாமம் உச்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமல்ல என் மேல் முழு நம்பிக்கையோடு என் பாதங்களை இருக பற்றி கொள்வதுதான் பூரண சரணாகதி எல்லா துன்பங்களையும் மறந்து ஒரு முறை என் பாதங்களை இருக பற்றிக்கொள் நானே உன்னையும் தந்தையுமாக உன்னை அதாவது என்னை அழைக்கும்பொழுது பொழுது ஓடி வந்து அணைத்து கொள்வேன் என்னுடைய குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன் அதனால் அனைத்தையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று நம்பு நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதான் நடத்தி தருவேன் ஆகையால் இது நடக்குமோ இது நடக்காதோ என்றெல்லாம் நீ பயப்படாதே நிச்சயமாக உனக்கானது நிச்சயம் உன்னை தேடி வரும் ஓம் அப்பா போற்றி ஓம் முருகா போற்றி நன்றி வணக்கம்